என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்து ஆகாது. திருமதி சசிகலா, ஐயா ஓபிஎஸ், தமிழக வெற்றி கழகம் மூவரும் இணைந்து 2026 தேர்தலை சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்து ஆகாது. அதே மாதிரி கதை தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை. தன்னை அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் அவர் சொல்லிக்கிட்டாலுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மாதிரியோ எடப்பாடி பழனிசாமினால ஆக முடியாது. அவங்க ஒரு தேர்தலில் தோல்வியை கண்டாங்கன்னா மறு தேர்தலில் வந்து வெற்றியை பெற்றிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தோல்வியை மட்டுமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். தன்னை ஒரு எம்ஜிஆராக நினச்சிக்கிறாரு, தன்னை ஒரு புரட்சி தலைவி அம்மாவாக நினச்சிக்கிட்டு தேர்தல் களம் நோக்கி நகர்ந்தாலும் மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. தொடர் தோல்விகளை கொடுத்துக்கிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைந்த இந்த கூட்டணியும் பார்த்தீங்கன்னா பல பிரிவுகளாக இருந்து தான் இந்த கூட்டணிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 2 பிரிவு, அதில் ஒரு பிரிவு வந்து எடப்பாடி பழனிசாமியோட அன்புமணி ராமதாஸ் இணைஞ்சிருக்கிறார். டிடிவி தினகரன் அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சிருக்கிறார். இன்னும் சிறு சிறு கட்சிகள்லாம் இருக்குது. அதோட வந்து பிஜேபி இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைச்சு தமிழகத்தில் NDA கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு பாஜக தரப்பில் இருக்க எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னதான் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாலும், நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம்னு சொன்னாலும் அங்கே NDA கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கையில் மாட்டிக்கிட்டாரு, தப்பிக்க வேற வழி இல்லை. அதனால் பிஜேபி சொல்கிறத அவர் கேட்டு தான் ஆகணும். தனித்து அவர்னால் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு ஆளுமையாக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஒற்றை தலைமைக்கு வந்துட்டால் நான் தன்னிச்சு ஒரு முடிவெடுத்து நான் வந்து கட்சியை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போயிடுவேன், ஓபிஎஸ் நானும் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி தான் ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு கட்சியவே பிளவுபடுத்தினார். இன்னைக்கு அவரால் தனித்து செயல் முடியுதான்னா தனித்து செயல்பட முடியலை. பிஜேபி கையில் தான் அவர் வந்து இருக்கார். பிஜேபி என்ன சொல்லுதோ அதை எடப்பாடி பழனிசாமி செய்து முடிக்கிறார். இப்போ 2026 சட்டசபை தேர்தல் வந்து அதிமுகவுக்கு முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி எப்படி அணுகி இருக்கணும் அப்படின்னா, திருமதி சசிகலா, டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ் இவர்களையெல்லாம் வந்து கூப்பிட்டு ஒருங்கிணைந்து இந்த அதிமுக ஒருங்கிணைத்து இந்த தேர்தலை அவர் வந்து சந்திச்சிருந்தார் அப்படின்னா உண்மையிலேயே அதிமுகவை வெல்வதற்கு இன்னொரு கட்சி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்கும். திமுகலாம் மிரண்டு ஓடிடும்.
ஏன்னா எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படும் போது அதிமுகவை எதிர்க்க வல்லமையுள்ள ஒரு கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது எப்படி அதிமுக இருந்ததோ அதே சூழலில் இருந்திருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதையெல்லாம் தவிர்த்து விட்டுட்டு பிஜேபியோட மட்டும் கூட்டணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கட்சிகளும் பிளவு இருக்கும்ல, அந்த பிளவுல இருக்கக்கூடிய ஒரு குரூப்புகளை மட்டும் கூட்டணிக்குள்ளே கூட்டி வந்துக்கிட்டு நான் வந்து 2026 வெற்றி பெற போகிறேன் அப்படிங்கிறது நடக்காத காரியம். இதை மக்கள் வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்டே ஒரு நல்ல அணுகுமுறையில் அணுகிறது கிடையாது. அதனால கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளே வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. பல வீடியோக்களில் இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி நிற்கிற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியோ இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களோ ஓட்டு போட மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு முரண்பட்ட கருத்துக்களோடு இருக்கக்கூடியவங்க. பிஜேபியாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து மாறுபட்ட கருத்துக்களை கொண்டவங்க. எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி மீது கடினமான விமர்சனங்களை வச்சவங்க. இப்படி விமர்சனங்களை வச்சுட்டு இவங்க போய் ஒரு கூட்டணி சேர்ந்து நாங்கள் வந்து வெற்றி பெற போகிறோம் அப்படிங்கிறது நடக்காத காரியம். இது அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு, திமுக வந்து ஒரு சில இடங்கள்லாம் வெற்றி பெறுவோம், நாங்கள் 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டணிக்குள்ள வாக்கு சதவீதத்தோடு இருக்கக்கூடிய கட்சிகள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை பிரிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் வந்து இருக்குது. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்துக்குன்னு விழுக வேண்டிய வாக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்கு இந்த கட்சிகள் பூரா தயாராகிட்டாங்க. அதனால தான் கூட்டணிக்குள்ளேயே வந்து போகிறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு 5% 6% இருக்குது அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் 2021 சட்டசபை தேர்தலில் அந்த ரிசல்ட்டை பார்த்தாலும் தெரியும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்ட்டு. அதிமுக மட்டும்தான் ஒரு டபுள் டிஜிட்டலில் வந்து சதவீதம் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இது பிஜேபியாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்கள் 2%, 1% இப்படி தான் வந்து அவங்களுடைய வாக்கு வந்து இருக்குது. இவங்களை வச்சு வெற்றி பெற முடியுமானா முடியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, ஓபிஎஸ் சசிகலா இரண்டு பேரையும் வந்து கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டோம்னு சொன்ன உடனே இவங்க வந்து அடுத்த வியூகத்துக்கு வந்து போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து நம்மளை தானே சேர்க்க மாட்டேங்கன்னு சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்தே தூர அப்புறப்படுத்திட்டா அவர் வந்து 2026க்கு பின்னாடி அவர் வந்து கட்சியினுடைய தலைமைக்கு இருக்க மாட்டார்ல, நம்ம அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருமதி சசிகலா அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அவங்களுடைய ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறாங்க. அண்ணா திராவிடர் கழகம் அப்படின்னு அவர் தம்பி ஆரம்பித்த அந்த கட்சியின் மூலியமாக தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தி களத்தில் சந்திக்க தயாராகிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து ஒரு குழு மாதிரி போட்டு அந்த குழு வந்து தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எத்தனை தொகுதிகள் என்ன எத்தனை இடங்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த கட்சியோட கூட்டணி சேருவதற்கு யாரும் தயாராக இல்லை. அப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு மாசாக இருந்தாலும், சினிமாவிலேருந்து அரசியல் துறைக்கு வந்தாலும், ரசிகர்கள் வந்து இன்றைக்கி தொண்டர்களாக மாறி இருந்தாலும், இன்னும் வந்து ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காத ஒரு கட்சிகளோடு நம்ம எப்படி கூட்டணிக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் நினச்சி தான் என்ன பண்ணுறாங்க, திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி கூட்டணி நோக்கி நகர்றாங்க. ஏன்னா இத்தனை சதவீதம் விஜய் கோட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்தால் இன்னைக்கு விஜயை நோக்கி எல்லாரும் நகர்ந்திருப்பாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து மக்களுடைய ஆதரவு வந்து இருக்குது. இன்னைக்கு இளைஞர்களுடைய செல்வாக்காக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து இப்போ பெண்களுடைய செல்வாக்காக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து நிறையாவே வந்து இருக்குது. தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு அதிமுக தவெக அப்படிங்கிற போட்டி இங்கே அமையாது. திமுக தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற போட்டியை நோக்கி தான் அவங்க வந்து தேர்தல் களத்துக்கே போகிறாங்க. அதிமுகவை ஒரு பொருட்டாவே வந்து நினைக்கிறதில்ல. இப்போ ஓபிஎஸ், திருமதி சசிகலா, தமிழக வெற்றி கழகம் இந்த 3 பேரும் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இனிமேல் NDA கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக கூட்டணிக்குள்ளே போகிறதுக்கு அறவே வாய்ப்பு கிடையாது. ஐயா ஓபிஎஸ், திருமதி சசிகலா இருவருமே இணைந்து தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வச்சு தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சங்கு தான் உண்மையிலேயே. இன்னைக்கு கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பம்பரை மாதிரி சுற்றி கொங்கு மண்டலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு ஒதுக்கப்பட்ட 29 தொகுதிகளையும் தரமான ஆட்களை தேர்வு செஞ்சு இன்னைக்கு அவர்கள் வெற்றி பெற வைக்கக்கூடிய இடத்துல இருக்கார். கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அந்த கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஓட்டையை போட்டு அதுக்குள்ள தமிழக வெற்றி கழகம் ஒன்று நுழைஞ்சு இது அதிமுகவுடைய கோட்டை இல்லை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோட்டையாக மாற்றுறதுக்கு தயாராகிட்டார் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமி இந்த முறை எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ திருமதி சசிகலா அவர்கள் வந்து தென் மாவட்டங்களில் ஆட்களை வந்து நிப்பாட்டுவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தென் மாவட்டங்கள் நோக்கியும் வந்து ஆட்களை வந்து நிப்பாட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். எடப்பாடி பழனிசாமினால என்ன பண்ண முடியும்? தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், RB Udhayakumar, Sellur Raju, Rajan Chellappa இப்படியான ஆட்கள் எல்லாமே வந்து தொகுதி மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ திருமதி சசிகலா அவர்கள் வந்து இது தவெகவோட கூட்டணி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தவெகவோட கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 90 தொகுதிகளுக்கு மேலே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சரியான அடி வாங்குவார், திமுகவும் சரியான அடி விழுகும். இவங்க அந்த இடங்கள்ல இவங்க போய் நிற்கும் போது, தவெக போய் நிற்கும் போது என்னாகும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வந்துடும். தவெக வந்து புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் இத்தனை சதவீதம் வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிக்காட்டாலுமே அவர்களுக்கான செல்வாக்கு இருக்குது. சிரஞ்சீவி எப்படி கட்சியை ஆரம்பித்து முதல் தேர்தலிலேயே வந்து ஒரு 18 எம்எல்ஏக்களை கொண்டு வந்தாரோ அது மாதிரி விஜய் அவர்கள் வந்து தேர்தலை சந்தித்து முதல் முதலாக தேர்தல் சந்திச்சார் அப்படின்னா இன்னைக்கு அவருக்கான வெற்றி வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்குது. நன்றி, வணக்கம்.